விண்வெளியில் அமெரிக்கா ஆய்வு மையத்தை அமைத்தது போல் 2035 இந்தியாவும் ஆய்வு மையத்தை அமைக்கும் என நாராயணன் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மருத்துவமனையில் நூற்றாண்டு விழாவில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், எதிர்காலத்தில் நிலவிற்கு ஆளில்லா ரோபோட்டிக் ராக்கெட் இயக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், சிறிய ராக்கெட்கள் தயாரித்து அதன் மூலம் பல சாதனைகள் படைப்பதாகவும் கூறினார். மேலும் விண்ணில் உள்ள சுனிதா வில்லியம்ஸை அழைத்து வர ராக்கெட் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அவர் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்புவதாக தெரிவித்தார்.
நம்ம வந்து நம்மளுக்குன்னு ஒரு விண்வெளி நிலையம் வந்து 2035 செய்து முடிக்க போகிறோம். அது 5 மாடியூலாக இருக்கும். மொதல் மாடியூல் 2028 அனுப்புறதுக்குள்ள வேலைகள்லாம் ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு அப்ரூவல் வந்துருக்கு எல்லாம். 16ஆம் தேதி 2 விண்கலம் வந்து தனித்தனியாக சுற்றிட்டு இருந்ததை ஜனவரியில் வந்து டாக் பண்ணோம். டாக்னா ஒருங்கிணைச்சோம். அதை வந்து முந்தா நாள் வந்து தனியாக செப்பரேட் பண்ணி இந்தியா சாதனை செய்து உலகத்தில் 4 பேருக்கு தான் அந்த மாதிரி தகுதி இருக்குது. அதில் நம்ம சேர்ந்துருக்கோம். அந்த எலைட் குரூப்பில் சேர்ந்துருக்கோம்.